Ullatchi Arasu, செய்தியால் இணைவோம்.
மழைநீரில் மூழ்கிய 150 ஏக்கர் கரும்பு நெல் பாக்கு. திருமணிமுத்தாறு ராஜவாய்க்கால் உடைப்பு ஏற்பட்டு விவசாய நிலங்களுக்குள் மழைநீர் புகுந்ததால் பயிர்கள் அடித்துச் செல்லப்பட்டது. அரசு கணக்கீடு செய்து ஏக்கருக்கு 40,000 ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டுமென விவசாயிகள் கோரிக்கை. சேலத்தில் நேற்று பெய்த கனமழையின் காரணமாக பல்வேறு பகுதிகளில் மழைநீர் பெருக்கெடுத்து ஓடியது. குறிப்பாக ஏற்காடு மலைப்பகுதியில் அதிகளவில் மழைப்பொழிவு ஏற்பட்டது. இதனையடுத்து அங்கிருந்து மழைநீர் முழுமையாக வெளியேறி திருமணிமுத்தாறு ராஜவாய்க்கால் ஓடையில் சென்றது. இந்த திருமணிமுத்தாறு ராஜவாய்க்கால் ஓடை செல்லும் கந்தம்பட்டி, புத்தூர், அக்ரஹாரம் பகுதியில் கரை உடைப்பு ஏற்பட்டு அந்த பகுதியில் இருந்த விளைநிலங்களுக்குள் புகுந்தது. குறிப்பாக அங்கு பயிரிடப்பட்டிருந்த நெல், கரும்பு, சோளம், பாக்கு உள்ளிட்ட 150 ஏக்கருக்கு மேல் விவசாய நிலங்களில் மழைநீர் புகுந்ததால் முழுமையாக அழியும் சூழல் உருவாகியுள்ளது. மழைநீர் விவசாய நிலங்களுக்குள் ஆர்ப்பரித்து செல்லும் பொழுது பயிரிடப்பட்டிருந்த பாக்கு, சோளம், பருத்தி உள்ளிட்ட செடிகளும் அடித்துச் செல்லப்பட்டது. எனவே அரசு உடனடியாக ராஜவாய்க்காலை தூர்வார வேண்டுமென திருமணிமுத்தாறு கரையை பலப்படுத்த வேண்டும், விவசாயிகளுக்கு ஏக்கருக்கு 40,000 ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டுமென கோரிக்கை வைத்துள்ளனர்.
இது வந்து உங்களுக்கு புத்தூர் வயக்காடு, திருமணிமுத்தாறு ராஜவாய்க்கால் பாசன பகுதிங்க. இந்த பகுதியில் வந்து ஏற்காட்டில் அதிக அளவு மழை பெஞ்சதுனால மழை தண்ணி வந்து அதிக அளவு ராஜா வாய்க்காலில் வந்து கரை உடைஞ்சு சுமார் ஒரு 150 200 ஏக்கர் அளவு பாதிப்படைகிற அளவுக்கு வந்து விவசாய விளைநிலங்களை பூரா இன்னைக்கு வந்து 10 அடிக்கு மேலே தண்ணி நிற்குதுங்க. இங்கே அதிக அளவு வந்து கரும்பு, வாழை, தென்னை, பாக்கு தான் அதிக அளவு பண்றிக்குதுங்க. எல்லாமே தண்ணியில் முழுகுறதுனால பெரிய அளவில் இன்னைக்கு பாதிப்பாகி போச்சுங்க. எங்களுக்கு வந்து உடஞ்ச கரையை வந்து உடனே சரி செஞ்சு முழுமையா வந்து ஆத்துல வர தண்ணிக்கு வந்து உங்களுக்கு வந்து அதிக அளவு வந்தாலும் கூட எங்களுக்கு பாதிப்பு இல்லாத கரையை உயரப்படுத்தி கரையை தூர்வாரி எங்களுக்கு நடவடிக்கை எடுத்து பாதிக்கப்பட்ட விவசாயிகள் ஏக்கர் 40,000 இழப்பீடு வழங்க சொல்லி மாண்பு தமிழக முதலமைச்சர் கோரிக்கை வைக்கிறாங்க. வெடி வெடி இங்க இருக்கிற விவசாயிகள் யாருமே தூங்கல. தண்ணி ஃபுல்லா வந்தாலும் பாருங்க, கரைப்பார உடஞ்சு பாருங்க எப்படி போகுது பாருங்க. பெரிய அளவுல பாதிப்பு. உடனடியாக நடவடிக்கை எடுக்குன்னு சொல்லி நாங்க வந்து மாண்பு தமிழக முதலமைச்சர் கோரிக்கை கொடுக்குறாங்க.
எந்த ஏரியா சார்? என்ன பாதிக்கப்படுது?
இந்த ஏரியா வந்துங்க கந்தம்பட்டி, இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஆற்றுக்கு இந்தாண்ட வந்து புத்தூர் அகரகரம். இந்த ரெண்டு ஏரியாவுக்கும் சேலம், ஏற்காடு எல்லா தண்ணியுமே வந்து இந்த வழியாக தான் வந்து ட்ரைனேஜ் ஏரியாங்க. இது வந்து இந்த திருமணி முத்தாறு வந்து தூர் வராததுனால என்ன ஆகுதுன்னா வந்து கரையும் வந்து பலப்படுத்தலைங்க. கரை வந்து எல்லாம் உடச்சிக்கிட்டு இந்த ஏரியாவே கிட்டத்தட்ட 200 ஏக்கரா வந்து தண்ணி வந்து அடித்து நிறுத்திட்டு போகுதுங்க. இந்த தண்ணியை வந்து நிறுத்தணும்னா இதுக்கு வந்து இந்த திருமணி முத்தாற்றை வந்து நீங்கள் தூர்வாரி ரெண்டு பக்கமும் கரையை வந்து பலப்படுத்தி அதை வந்து இந்த தூர்வாரி கொடுக்கணுன்றது எங்களோட கோரிக்கை. முதலமைச்சருக்கு எங்களோட கோரிக்கைங்க.
உங்க பேர் சார்?
என் பேர் சுரேஷ்குமார்.
இதில் பார்த்தீங்கன்னா புத்தூர் வயக்காடுங்க, புத்தூர் அக்ரஹாரம். ப்ளஸ் அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கந்தம்பட்டிங்க. கந்தம்பட்டி இடையில பார்த்தீங்கன்னா திருமணி முத்தாறு ராஜா வாய்க்கால் போகிற வழிங்க. இதில் ராஜா வாய்க்கால் பார்த்தீங்கன்னா நாங்களே தான் தூர் வாரி இருக்கிறோம் 40 வருஷமாக. இதில் தூர் வர அங்கே பார்த்தீங்கன்னா திருமணி முத்தாறு தூர் வராதனால அங்கே இருக்கிற தண்ணி பூரா இப்படி உள்ளே பூந்துங்க. இந்த கரும்புகாடு பூரா வந்து இங்கே தாக்கு தோக்கு எல்லாமே முழுகி இதே வருஷம் வருஷம் நடந்துகிட்டு இருக்குதுங்க. இது வந்து யாருமே எடுத்து ஸ்டெப் எடுத்து செஞ்சு தர மாட்டேங்கிறாங்க. மனு முதலமைச்சர் ஒரு கோரிக்கையை வச்சு இது வாய்க்காலை கொஞ்சம் பலப்படுத்தி கொடுக்குமாறு கேட்டுக்கிறோம்.
என்ன மாதிரியான பயிர்கள்லாம் பயிரிட்டு இருந்தீங்க?
இங்கே கரும்பு, பாக்கு, வாழை, தென்னை, சோளம். சோளம்லாம் பார்த்தீங்கன்னா பின்னாடி பார்த்தீங்கன்னா அப்படியே அடிச்சிட்டு போயிட்டு இருக்குது பாருங்க பின்னாடி.
எவ்வளோ என்ன எத்தனை ஏக்கர் சார் இது வரைக்கும்?
ஒரு 150 ஏக்கரா இருக்குங்க. இதுக்கு எல்லாமே கலந்து போய் என்ன முழுமையாக 10 அடி தண்ணி போயிட்டு இருக்கு.
முழுமையாக அடிச்சிருச்சிங்களா? முழுமையாக பாதிப்பா?
நீங்களே பார்க்குறீங்களே, கேமரா பார்த்து காட்டுங்க.
உங்கள் பேர்?
செந்தில்குமாருங்க.